அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விஜய் கரூர் செல்லாததற்கு காரணம் திமுக அரசா? தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் கரூர் செல்லவில்லை. அந்த மக்களை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் அளித்து நிவாரணம் வழங்குவார் என கூறப்பட்டிருந்தது. செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி விஜய் கரூரில் உள்ள ஒரு தனியார் மண்டபத்தில் அந்த மக்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவதாக ஏற்கனவே அக்கட்சியின் சார்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. ஆனால் இறுதி நேரத்தில் விஜய் செல்லவில்லை. ஏன் செல்லவில்லை என்பது குறித்து தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அதாவது, விஜய் அவர்கள் வீடு வீடாக சென்று அந்த மக்களை சந்திக்கக்கூடாது, பாதிக்கப்பட்ட குடும்பத்திலிருந்து 5 பேர்களை மட்டுமே சந்திக்க வேண்டும், அதற்கு மேல் யாரையும் கூட்டக்கூடாது, இவர்களை ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் கூட்ட வேண்டும், மேலும் 205 பேருக்கு மேல் அங்கு கூடக்கூடாது, அவர்கள் அனைவருக்கும் ஐடி கார்டு விநியோகம் செய்ய வேண்டும் என இரு தரப்பிலும் நிபந்தனை அளிக்கப்பட்டு அவருக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருந்ததாக கூறப்பட்டது. ஆனால் இறுதி நேரத்தில் இந்த சந்திப்பு நிறுத்தப்பட்டது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் 20 குழுக்கள் உருவாக்கப்பட்டிருந்தது. உணவு, போக்குவரத்து, தங்குமிடம், இன்ன பிற வசதிகள் செய்து கொடுப்பதற்காக இந்த குழுக்கள் அமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் இறுதி நேரத்தில் இந்த சந்திப்பு நிறுத்தப்பட்டது. ஏன் என விசாரித்த போது விஜய் சந்திப்பதாக அறிவிக்கப்பட்டிருந்த இடம் வேலுச்சாமிபுரத்துக்கு மிக அருகிலேயே இருந்ததாக கூறப்பட்டது. மேலும் இது ஒரு தனியார் ஹோட்டல். இந்த ஹோட்டல் குறுகலான சாலை ஓரமாக அமைந்துள்ளதால் மீண்டும் விஜய் அங்கு வருவதால் கூட்டம் கூடிவிட்டால் மிகப்பெரிய சிக்கல் எழும் என கூறப்பட்டிருக்கிறது. இதனால் காவல்துறை அனுமதி அளிக்கவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் அந்த இடத்தை தவிர்த்து தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்பில் வேறு பல இடங்களுக்கும் இடம் தேடி அலைந்ததாகவும் ஆளும் அரசின் அழுத்தத்தின் காரணமாக தனியார் திருமண மண்டபத்தை தர யாருமே ஒப்புக்கொள்ளவில்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் ஹால் வசதியுள்ள ஹோட்டல்களை பெறவும் இவர்கள் முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். அங்கும் இவர்களுக்கு எந்தவிதமான பதிலும் கிடைக்கவில்லை. அதாவது ஆளும் அரசின் அழுத்தத்தின் காரணமாக யாரும் கொடுக்க முன்வரவில்லை. மேலும் இவர்கள் கூறியது, தற்பொழுது தேதி காலம் என்பதால் எங்களால் நீங்கள் கேட்கக்கூடிய தேதிக்கு ஒப்புக்கொள்ள முடியாது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் கூட்டத்திற்கு வரக்கூடிய தொண்டர்கள் இங்குள்ள பொருட்களை சேதப்படுத்த நேரிடும். எனவே நாங்கள் உங்களுக்கு இந்த இடத்தை வழங்க முடியாது என கூறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. எனவேதான் விஜயால் குறித்த நேரத்தில் அந்த மக்களை சந்திக்க முடியவில்லை என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இதுபோன்று கொடி அறிமுகத்திலிருந்து முதல் மாநாட்டிலிருந்து இன்று வரையிலும் தமிழக வெற்றிக் கழகம் எந்த ஒரு முயற்சியை மேற்கொண்டாலும் ஆளும் தரப்பு ஏதாவது ஒரு வடிவில் அவர்களுக்கு தொல்லையையும் பல்வேறு விதமான நெருக்கடிகளையும் கொடுத்து வருகிறார்கள். இதனால்தான் தமிழக வெற்றிக் கழகம் நாங்கள் அரசியல் செய்ய முடியாமல் எங்களை அழித்துவிட தொடர்ந்து திமுக அரசு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த கரூர் பெருந்துயர சம்பவத்திற்கு காரணமே இதுபோன்று திமுக அரசு கொடுத்த நெருக்கடிகள் தான் காரணம். அதை மீண்டும் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோன்ற ஒரு நெருக்கடியில் மீண்டும் நாங்கள் சிக்கிக்கொள்ள விரும்பவில்லை. அவசர அவசரமாக சென்று மக்களை சந்திக்க வேண்டும் என்பதற்காக மீண்டும் ஒரு சதிவலையில் நாங்கள் சிக்கிக்கொள்ள விரும்பவில்லை. எனவே நாங்கள் பொறுமையாக அந்த மக்களை சென்று சந்தித்துக் கொள்கிறோம். அதே சமயத்தில் நாங்கள் வாக்குறுதி அளித்தது போன்று இறந்து போன குடும்பங்களில் உள்ளவர்களினுடைய வங்கி கணக்குகளில் முதல் கட்டமாக 20 லட்சம் ரூபாயை வரவு வைத்துள்ளோம். மேலும் 2 குடும்பங்களில் யாருமே இல்லை, அவர்களது வங்கி கணக்குகளும் சரியாக இல்லை, அவர்களுக்கு மட்டும் பணத்தை நிறுத்தி வைத்துள்ளோம். மேலும் வரும் காலத்தில் நாங்கள் கண்டிப்பாக இந்த மக்களை நேரில் சந்தித்து அவர்களை ஆறுதல் படுத்துவோம். மேலும் இந்த குடும்பத்தையே நாங்கள் தத்தெடுத்து அவர்களுக்கு வேண்டிய அனைத்தையும் செய்து கொடுப்போம். இந்த குடும்பத்தை நாங்கள் கைவிட்டு விட மாட்டோம் என தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி.